Karthigai Deepam சீரியலோட சீசன் ஒன்ன கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி முடிச்சுட்டு உடனடியா சீசன் டூவை அதே டைட்டில வச்சே எடுத்துட்டு வராங்க. ஆனா இதுல கார்த்திகை தீபம் சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை ஆர்த்திகா அவர்கள் சீரியலை விட்டு நீக்கப்பட்டது ஒட்டுமொத்த கார்த்திகை தீபம் சீரியலோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் ஏற்படுத்தி இருந்துச்சு. இதை தொடர்ந்து இப்போ கார்த்திகை தீபம் சீரியல்ல புது கதைக்களத்தோட ரொம்ப விறுவிறுப்பா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது திடீர்னு கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்களோட அண்ணனா அருண் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் அய்யூப் அவர்கள் சீரியலை விட்டு விலகியிருக்காரு. இது ஏற்கனவே சோகத்துல இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ரசிகர்கள் இன்னும் அதிகமான அதிர்ச்சிக்கு மட்டும்தான் உள்ளாக்கி இருக்கு. என்னதான் நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருந்தாலும் அவரு மட்டும் சீரியல்ல நடிச்சு அந்த சீரியல் வெற்றி அடையாது. சுத்தி உள்ள மத்த நடிகர்களும் நல்லா நடிச்சா மட்டும்தான் சீரியல் வெற்றி பெறும். அப்படிதான் கார்த்திகை தீபம் சீரியலோட வெற்றிக்கு அதுல நடிச்ச ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதுல நடிகர் அய்யூப் அவர்களோட நடிப்புக்குன்னே தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. அவர் இப்போ சீரியலை விட்டு விலக என்ன காரணம், ஏன் இப்படி ஒவ்வொரு முக்கியமான பிரபலங்கள்லாம் சீரியலை விட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பல கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் அய்யூப் அவர்கள், எனக்கு கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. என்னதான் நான் பெரிய நடிகரா இல்லாட்டியும் கூட அந்த அருண் கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால பல ரசிகர்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்போ இந்த சீரியலோட கதையை முழுசா மாத்திரதா சொல்லி பல விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னோட கேரக்டருக்கான முக்கியத்துவம் பெருசா இப்ப இருக்க மாதிரி தெரியல. நானும் இதை பத்தி கேட்டதுக்கு சில மனக்கசப்பான விஷயங்களை தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நானும் என்னோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதனாலதான் வேற வழி இல்லாம சீரியலை விட்டு விலகிட்டேன். கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை வந்து என்டர்டைன் பண்றேன். தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் அய்யூப் அவர்கள் கார்த்திகை தீபம் சீரியலை விட்டு விலகுனதை பத்தியும் அவர் இப்போ சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் த்ரீ சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.